செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணியை பார்வையிட்ட பின் மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் விருதுநகர் மாவட்ட முதல்முறை வாக்காளர்கள் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக பதிவான புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டுள்ளதன் மூலம் மகாராஷ்டிரா மாநிலம் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அம்மாநிலத்தில் 98% புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. முதலிடத்தை நாகாலாந்தும் இரண்டாவது இடத்தை குஜராத்தும் பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உலக ஹோமியோபதி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. எளிமையான சிகிச்சை முறையான ஹோமியோபதி மருத்துவத்தை பின்பற்றுவதுடன் அதனை அனைவரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். அயர்லாந்து பிரதமராக பொறுப்பேற்றுள்ள திரு சைமன் ஹாரிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய கலாச்சார உறவுகளுக்கான குழுமத்தின் 75ஆம் ஆண்டு நிறுவன தின கொண்டாட்டங்களை மத்திய கலாச்சாரத்துறை இணை அமைச்சர் திருமதி மீனாட்சி லேக்கி தொடங்கி வைத்தார். இந்திய கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதிலும் வெளிநாடுகளில் கலாச்சார புரிதலை ஏற்படுத்துவதிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்புடன் இந்த குழுமம் செயலாற்றி வருவதாக திருமதி மீனாட்சி லேக்கி தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப படிப்புகளுக்கான 174 பாடங்களை IIT Madras NPTEL தமிழில் மொழிபெயர்த்துள்ளது. NPTELலில் தமிழ் உள்ளிட்ட 11 மொழிகளில் பாடங்கள் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கூடுதல் தகவல்களை மாணவர்கள் nptel.ac.in/translation என்ற இணைய பக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணியை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசினார் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இதுவரை அரசு ஊழியர்களிடம் இருந்து 14,735 ஃபார்ம் 12 படிவம் பெறப்பட்டுள்ளதாகவும் 14,72,70,390 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
தேர்தல் ஆணையத்தின் அறிவுரை மற்றும் கைடன்ஸ் படி ஒவ்வொன்றுத்துக்கும் குறித்த நாள் இருக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடியது வந்து ரேண்டமைஸ்டா ஏற்கனவே நம்ம பார்வையாளர் முன்னிலையில, அதே மாதிரி அரசியல் கட்சிகள் முன்னிலையில நம்மளோட பேலட் யூனிட், விவிபேட் மெஷின், அது மட்டும் இல்லாம நம்மளோட இந்த கண்ட்ரோல் யூனிட் எல்லாம் வந்து கம்ப்யூட்டர் மூலமா எது எங்க போகும் அப்படிங்கிற இதை வந்து 2 முறை நம்ம பண்ணிட்டோம். அது அந்தந்த தொகுதியோட ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கு.
அதற்கப்புறம் நம்ம சப்ளிமெண்ட்ரின்னு பண்ண வேண்டிய கட்டாயம் என்னாச்சுன்னாக்கா, எல்லா தொகுதிகளிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட பேலட் யூனிட், இப்போ சென்ட்ரல்ல 2, சவுத்தில் 3, நார்த்தில் 3 என்ற தேவைப்பட்டது. அதையும் அரசியல் கட்சிகளுக்கு முன்னாலே பண்ணி அந்த ஸ்ட்ராங் ரூம்ல சீல் வைக்க இருந்தாங்க. ஒவ்வொரு 16 சட்டமன்ற தொகுதிகளும் ஏஆர்ஓ இருக்காங்க. அவங்க முன்னிலையில, குறிப்பாக ஏஆர்ஓ முன்னிலையில, அந்த டீம்ஸ் அரசியல் கட்சிகள் முன்னிலையில இந்த கேண்டிடேட் செட்டிங் பண்றாங்க. கேண்டிடேட் செட்டிங்னா இந்த பேலட் யூனிட்டை ஓப்பன் செய்து அதோட சீரியலை பார்த்து இங்கே 2 பேலட் யூனிட் தேவைப்படுது. அந்த இரண்டுக்கும் நம்பர் 1 நம்பர் 2ன்னு அந்த printed approved list of candidates வந்திருக்கு. அது பிரிண்ட் ஆகி வந்ததை அவர்கள் முன்னாடி அதை செட் பண்றாங்க. இந்த பணி வந்து இன்றைய நாள் முதல் பேலட் யூனிட் அதிகமாக இருக்கு, அடுத்த 2-3 நாட்கள் பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பணியை மேற்பார்வையிட தேர்தல் நடத்தும் அதிகாரி நேரடியாக அந்த பணியை செய்து கொண்டு வருகிறார். இது ஒரு 3 நாள் ஆகும். இந்த அரசியல் கட்சிகள் பிரமுகர்கள் அவங்களோட டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணோம். அவர்களுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் இருக்குங்கிறதுக்கு நம்மளோட தேர்தல் ஆணையமே ஒரு கையேடு கொடுத்துருக்கு, என்னென்ன மாதிரி பண்றோம், அதற்கான வீடியோ இன்னொரு ரூம்ல பிளே பண்ணி அதற்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை அவங்களுக்கு கிளாரிஃபை பண்ணாம அதை சீல் பண்ண மாட்டாங்க. முடிந்த பிறகு அது அனைத்தும் ஸ்ட்ராங் ரூம்ல சீல் செய்யப்படும். ஆயுதம் இந்தியாவோட போலீஸ் பாதுகாப்பும் 24/7 அதுக்கு இருக்கு. 16 சட்டமன்ற தொகுதிகளில் 11,843 பேலட் யூனிட். ஏனென்றால் தெற்கும் மற்றும் வடக்குக்கு 3 3 யூனிட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கண்ட்ரோல் யூனிட் 4469, அதுக்கப்புறம் விவி பேட்டுங்கிற அந்த மெஷின் 4842 கொடுத்துருக்கோம். இதுல எல்லாமே என்னன்னா நம்ம 20 விழுக்காடு ஏதாவது கோளாறு ஆச்சுன்னாக்கா அதற்கான ரிசர்வ் அதையும் இந்த 3 நாட்களுக்குள்ளேயே தயார்படுத்தி வைக்க வேண்டும். என்றால் அன்றைய தினம் நம்ம தயார்படுத்த முடியாது. இந்த பணி தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே இந்த லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் தெரியுங்க. சென்னை சென்ட்ரல்ல 31, ஸோ 2ல வந்து எல்லாத்துலேயும் ஒரு நோட்டா இருக்கும். ஸோ 32 கரெக்டாக 2 மெஷின், ஒரு மெஷின்ல 16 பேர். அதுக்கப்புறம் சென்னை சவுத்தில் 41, சென்னை நார்த்தில் 35, அதுக்கெல்லாம் 3 3 மெஷின் தேவைப்படுறது. ஆக மொத்தம் நம்ம சென்னை 3 பாராளுமன்ற தொகுதிகளில் 107 கேண்டிடேட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ உங்களோட 39.25 லட்சம் வாக்காளர்களுக்கு ஏற்கனவே கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும் நம்ம ஓட்டர் ஸ்லிப் கொடுத்துட்டு இருந்தோம். 16.7 லட்சம் வாக்காளர்களுக்கு இது வரைக்கும் நம்ம ஓட்டர் ஸ்லிப் கொடுத்துருக்கோம். இதற்கு தேர்தல் பணியாளர்கள் என்று பயிற்சி அளித்த பணியாளர்கள் 19,412. நேற்றைய தினமே நான் சொன்னேங்க, பதட்டமுள்ள வாக்குச்சாவடிகளில் சற்று ரிவிஷன் பண்ணியிருக்கோம். வல்னரபிள்னுங்கிறது 611, கிரிட்டிக்கல்னுங்கிறது 23, கடைசியாக 10க்கு மேற்பட்ட ஒரு வாக்குச்சாவடி, இவ்வளோ பெரிய பல்வேறு 10க்கு மேற்பட்ட வாக்குச்சாவடினா அதையும் அந்த மாதிரி உள்ள இடத்துல மைக்ரோ அப்சர்வர் சேர்த்து ஆக மொத்தம் மூன்றையும் சேர்த்து அதற்கான காவல்துறைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மைக்ரோ அப்சர்வர் ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கோம். இந்த அரசு ஊழியர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்ம் 12 வாங்கினது 14,735, இதர மாநிலத்தை சார்ந்த 6,760, சென்னை மாவட்டத்தை 7,965, அதர் ஸ்டேட் பாண்டிச்சேரி 10. போலீஸ் பர்சனல் பொறுத்தவரை 19,122 பேர் இந்த தபால் ஃபார்ம் 12 கொடுத்துருக்காங்க. இதர மாவட்டங்கள் 14,533, சென்னை 4,538, பக்கத்து மாநிலம் பாண்டிச்சேரி 51. இதை கொடுத்து இதற்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். 12Dங்கிறது 85 வயசுக்கு மேற்பட்டோரும் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து கிடைக்கப்பெற்ற ஃபார்ம்ஸ் வந்து 4538. அதுல வந்து 1003 பேர் இது வரைக்கும் தன்னோட உரிமையை செலுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு இடமா நம்ம டீம்ஸ் போய் ஒரு 67 குழுக்கள் போய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தேர்தல் நடத்தும் அதிகாரி முழு வீச்சில் அந்த பணிகளை செய்யும். சீஷர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலி 14,72,70,391 ரூபாய் நம்ம வந்து FST SST cheese பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் துறை வந்து அவங்க இண்டிபெண்டாக 19.92 கோடி சீஸ் பண்ணதா அவங்க எங்களுக்கு அந்த புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பொருள் லிக்கர் ட்ரக்ஸு போன்றவை வந்து 59,33,000 சீஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் இண்டிபெண்டாக 1 கோடி அளவிற்கு தனியாக சீஸ் பண்ணியிருக்கோம். சின்னங்கள் பேர்கள் இவங்க அனுப்பி ஃபார்ம் 7Aங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கும் கொடுத்து ஒப்புதல் பெற்று அதில் எந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் அவங்ககிட்டயும் எழுதி வாங்கி தான் பிரிண்ட் பண்ணுறோம். அது தேர்தல் நடத்தும் அதிகாரி அதற்கான டீட்டெயில்ஸ்.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க உள்ள விருதுநகர் மாவட்ட முதல் முறை வாக்காளர்கள் தரும் தகவல்கள்.
என் பேர் சௌந்தர்யா, பெருங்காமல்லூர். நம்ம நாடு தான் உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வேற வருது. இப்போ தான் நான் மொத மொத ஓட்டு போட போகிறேன். வாக்குச்சாவடிக்குள்ளே மொத தடவை போக போகிறேன். இது வந்து என்னோட உரிமை. என்னோட நாட்டில் யார் ஆளணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறது என்னோட கடமை. அதனால் இந்த உரிமையை நான் யாருக்கும் விட்டு கொடுக்காம நான் போய் என்னோட வாக்கை கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன்.
நான் மதுபாலா. தேர்தல் வரப்போது இப்போ தான் எனக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கு. நான் மொத மொதல் ஓட்டு போட போகிறேன். இது வரைக்கும் அம்மா அப்பா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் மொத மொதல் போட போகிறேன். ஓட்டு போடுங்க. ஓட்டு போட வேண்டியது நம்மளோட கடமை. நானும் ஓட்டு போடுவேன். அதோட நம்ம உரிமை. நம்ம உரிமை யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
என்னோட பேர் யாழினி. எனக்கு இப்போ 18 வயசு ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் வர்றது வந்து நான் ஓட்டு போடணும். இந்த நாடு வந்து மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் வந்து எல்லாருமே வாக்களிங்க. வாக்களிக்கிறது நம்மளோட உரிமை.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.